இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டியோட இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி மட்டும் முடிஞ்சிருச்சு. வண்டியோட எஃப்சி முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இன்சூரன்ஸு வார டிசம்பரோட கரண்டில் இருக்குது. பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ பதினஞ்சு லட்சம் போட்டிருக்காங்க. ஐடி வேல்யூ பதினஞ்சு லட்சம். டேக்ஸு ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. நாலு டயர் ஒரிஜினல், எட்டு டயர் பட்டனு. எல்லா டயரும் ஒரு பத்து ரெண்டு பதினஞ்சு பைசா கண்டிஷன் தான் இருக்குது. எல்லா டயரும் மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. நாலு ஒரிஜினல், எட்டு பட்டன் எல்லாம் மாத்திரை கண்டிஷனில் தான் இருக்குது. நார்மல் கிட்ட தான், போய் கிட்டு கிடையாது, நார்மல் கிட்டு தான். சங்ககிரி பாடி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பன்னிரெண்டு வி லே லேலாண்ட் லாரி. டயர்லாம் மாத்திரை கண்டிஷனில் இருக்குது. சங்ககிரி பாடி, நார்மல் கிட்டு தான். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது, தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டிக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது thirteen lakhs and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த பன்னிரெண்டு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.